வணக்கம். குறள் 29. குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. Maksudnya, janganlah menyindir orang yang sangat berdisiplin, yang berdiri di atas gunung kebenaran. Kemarahan mereka tidak boleh dikawal biarpun 1/4 dalam sesaat. It means those who are standing in the top hill of the good virtue, if they happen to be provoked, the after effects of their anger could not be controlled or stopped even for a split second. குணமெனும் குன்றேறி, அதாவது நல்ல குணத்தை படைத்தவர்கள், நல்ல ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர்கள், ஒழுக்கத்தின் உச்சியில் இருப்பவர்கள், அவங்கள மட்டும் கோவப்படுத்திடாதீங்க. அவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா அவங்களோட கோபத்தினால ஏற்படும் விளைவுகளை ஒரு கணப்பொழுதும் ஒரு கண்ணிமைக்கும் நொடி பொழுதும் கூட நம்மளால தடுத்து நிறுத்த முடியாது என்கிறார் திருவள்ளுவர். நன்றி.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.